குமர விநாயகர், பாலசுப்பிரமணியர், சித்தி விநாயகர், பத்மாசன கோல தட்சிணாமூர்த்தி, சிவகாம சுந்தரி சமேத நடராஜர், சனி பகவான், லிங்கோத்பவர் என்ற பல தெய்வங்கள் அருளும் இத்தலத்தில் விருட்சம் வில்வம். இக்கோயிலில் பாலசுப்பிரமணியர் தவக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். சூரபத்மனாகிய ஆணவமயில் முருகன் பாதத்தில் பாதரட்சையாக தன்னுடைய முகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. இடது கால் பெருவிரலுக்கும் அடுத்த விரலுக்கும் இடையே தலையை தூக்கி முருகப்பெருமான் திருமுகத்தை பார்த்த வண்ணம் தோற்றமளிக்கிறது. மற்றொரு பாதத்தில் பாதரட்சை காணப்படுகிறது. இக்கோயிலில் வடதிசை நோக்கியவாறு அருளும் முருகனை தென்முகமாக நின்று வழிபட்டால் பில்லி, சூனியம், பெரும்பகை அழியும் என்கிறார்கள். ஊழ்வினையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த முருகனை வழிபட்டால் இன்னல்கள் மறைந்து இன்ப வாழ்வு தொடரும். பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேறியவுடன் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாற்றியும் அர்ச்சனை செய்து வேண்டுதல் நிறைவே.